தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நூலிழையில் வெற்றி வாய்ப்பை இழந்த ஜான் பாண்டியன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நூலிழையில் வெற்றி வாய்ப்பை இழந்த ஜான் பாண்டியன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தல். 1989ஆம் ஆண்டு போடி கலவரத்தின் காரணமாக மிகப்பெரிய எழுச்சி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் மத்தியில் எழுந்தது. அதற்கு காரணம் ஜான் பாண்டியன். ஜான் பாண்டியன் அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவராக இருந்தார். பாமக வேட்பாளராக முதுகுளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டார். ராமநாதபுரம் தொகுதியில் முதுகுளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டார். எழுச்சி பயங்கரமாக இருந்தது. ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்றுவார் என்றே அனைவரும் எதிர்பார்த்தனர். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சியுடன் இருந்தனர். ஆனால் எதிர்பாராத விதமாக ராஜீவ்காந்தி படுகொலை 1991ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது நடைபெற்றது. ராஜீவ்காந்தி படுகொலை காரணமாக அனுதாப அலை வீசியது. அந்த அனுதாப அலையில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சோ பாலகிருஷ்ணன் வெற்றி பெற்றார். வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஜான் பாண்டியன் இரண்டாவது இடத்தை பிடித்தார். திமுக வேட்பாளர் மூன்றாவது இடத்தை பிடித்தார். வெற்றி பெற்ற சோ பாலகிருஷ்ணன் 40,000 வாக்குகளை பெற்றார். ஜான் பாண்டியன் 30,000 வாக்குகளை பெற்றார். ஜான் பாண்டியனுக்கும் வெற்றி பெற்றவருக்கும் 10,000 வாக்குகள் தான் வித்தியாசம். ராஜீவ்காந்தி படுகொலை நடைபெறாமல் இருந்திருந்தால், அந்த அனுதாப அலை வீசாமல் இருந்தால் அன்றைக்கு ஜான் பாண்டியன் முதுகுளத்தூர் தொகுதியில் வெற்றி பெற்று தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டிருப்பார். ஆனால் ராஜீவ்காந்தி படுகொலையின் காரணமாக ஏற்பட்ட அனுதாப அலையின் காரணமாக நூலிழையில் வெற்றி வாய்ப்பை இழந்தார் ஜான் பாண்டியன். இது அனைவருக்கும் பேரதிர்ச்சியாக இருந்தது. முதுகுளத்தூர் தொகுதியில் ஜான் பாண்டியன் அவர்களுடைய தோல்வி தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களால் ஜீரணிக்கவே முடியவில்லை.